நிறைய பேருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் சந்திச்சதாக நம்மளுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போ முடங்கி கிடக்கின்ற அந்த பெருமாளை வெளியே கொண்டு வரும்போது முடங்கி கிடக்கின்ற உங்களுடைய வாழ்க்கையை பெருமாள் வெளியே கொண்டு வருவார். 17ஆம் தேதியே வந்துடுறீங்க நைட்டுனா அங்கே தங்குறதுக்கு மண்டபம் இருக்குது, குளிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கிறோம். அங்கே வந்து அவினாசி வந்து அவினாசியிலிருந்து புளியங்குடி போகிற வழியில் தண்டுகாரம்பாளையம் வாஸ்து வீட்டில் இடித்து கட்டுவதற்கு ஒரு வழி கிடைக்கும், பணம் கிடைக்கும். வாஸ்துபடி வீடு தேடுபவர்களுக்கு வீடு அமையும், வாஸ்துபடி வாடகை வீடு தேடுபவர்களுக்கு லட்சம் வீடியோக்கள் இருக்கும்போது இந்த நேரத்தில் இந்த நொடியில் இந்த வீடியோ ஏன் உங்கள் கண்ணில் 25ஆம் ஆண்டு நம்ம பண்ணோம். ரொம்ப சிறப்பாக பண்ணோம். ஒரு கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர் மக்கள் வந்து கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்ட நிறைய
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சம்பத் சுப்பிரமணி சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாள் ரொம்ப கேப்புக்கு அப்புறம் நம்ம சேனல்ல மீண்டும் நீங்க பதிவு கொடுக்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய வாஸ்து விசிட் போறதால உங்களால ரெகுலரா வீடியோஸ் தர முடியல. எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் மக்களுக்காக கண்டிப்பா நீங்க பதிவுகள் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். சார், இப்போ நீங்க வந்து கங்கா ஆரத்தி பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தீங்க. நீங்க ஆல்ரெடி கங்கா ஆரத்தி பண்ணிருக்கீங்க. எதற்காக இந்த கங்கா ஆரத்தி? அது கங்கையில தான் பண்ணுவாங்களா, இல்ல நீங்க எங்க பண்ண போறீங்க? அதனுடைய தாத்பரியம் என்ன? இதுல மக்கள் வந்து கலந்துக்கிறதால என்ன பலன்?
இப்போ இந்த கங்கா ஆரத்தி ஆல்ரெடி நம்ம வந்து தண்டலம் என்ற ஒரு கிராமத்தில் 2025ஆம் ஆண்டு நம்ம பண்ணோம். ரொம்ப சிறப்பாக பண்ணோம். ஒரு கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர் மக்கள் வந்து கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்ட நிறைய பேருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் சந்திச்சதாக நம்மளுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போ நம்ம எங்கே பண்ண போகிறோம்னா, திருப்பூர் பக்கத்தில் அவினாசி, அவினாசியில் இருந்து புளியங்குடி போகிற வழி, அதில் வந்து தண்டுக்காரன்பாளையம்னு ஒரு ஊரில் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி கங்கையில் ஆரத்தி நடக்க போகிறது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய குளத்தில் கங்கா ஆரத்தி செய்ய போகிறோம். ஏன் செய்கிறோம் அப்படின்னா, வாஸ்து ரீதியாக நிறைய பேருக்கு வடமேற்கு பிரச்சனை இருக்கும். யார் யாருக்கெல்லாம் வாஸ்து ரீதியாக வடமேற்கு பிரச்சனை இருக்கோ அவங்க அனைவரும் வந்து இந்த கங்கா ஆரத்தியில் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து கங்கை ஆரத்தியை தரிசனம் செய்தால் மாபெரும் மாற்றங்கள் நடக்கும். திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பேர், அடிக்கடிக்கு ஆக்சிடென்ட் ஆகிறவங்க, பணம் விரயமானவங்க எல்லாருமே வந்து இந்த கங்கா ஆரத்தியில் கலந்துக்கிட்டாங்கன்னா பெரிய சக்ஸஸ் கிடைக்குன்றதுக்காக இதை நம்ம பண்ணுறோம். அது மட்டும் கிடையாது, அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோவில் கட்ட முடியாமல் 11 வருஷமாக தடைப்பட்டு இருக்கு.
நம்ம அனைவரும் சேர்ந்து கங்கா ஆரத்தியை வைத்து கட்ட முடியாத அந்த கோவிலுக்காக கூட்டு பிரார்த்தனை செய்கிறோம். அதாவது முடங்கி கிடக்கின்ற அந்த பெருமாளை வெளியே கொண்டு வரும்போது முடங்கி கிடக்கின்ற உங்களுடைய வாழ்க்கையை பெருமாள் வெளியே கொண்டு வருவார் என்பது தாத்பரியம். நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்குண்டான ரிசல்ட் நம்மளுக்கு உண்டு. யாரும் தவறி விடாதீர்கள். அனைவரும் பொங்கல் வைப்பதற்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு பொங்கல் வைக்கிறோம். சில பேர் 17ஆம் தேதியே வந்துடுறீங்க நைட்டுனா, அங்கே தங்குறதுக்கு மண்டபம் இருக்குது, குளிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கிறோம். அங்கே நீங்கள் தங்கிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் வைத்து மதியம் உச்சி காலம் 12 மணிக்கு கங்கா ஆரத்தி நடைபெறும். அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு அந்த கோவில் கட்டுவதற்கு கூட்டு பிரார்த்தனை செய்து இறைவனை வெளியே கொண்டு வருவோம். உங்கள் வாழ்க்கையை இறைவன் வெளியே கொண்டு வருவார். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து பிரச்சனை நான் சொல்கிறேன், சேலஞ்ச் பண்ணுறேன், கண்டிப்பாக ஒரு 90 நாளில் நீங்கள் வந்து போகிறவங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்துக்கு உட்பட்டது. அந்த பெருமாள் வந்து சுயம்பு பெருமாள், அதான் பெரிய விசேஷம். தவறாமல் கலந்து கொண்டு அனைவரும் பொங்கல் வைத்து கங்கா ஆரத்தியை தரிசனம் செய்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகளை நீக்கி கொண்டு இறைவன் முடங்கி கிடக்கிற இறைவனை வெளியே கொண்டு உங்கள் வாழ்க்கையை இறைவன் வெளியே கொண்டு வர போகிறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். வாய்ப்புள்ளவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். திருப்பூர்லேருந்து அவினாசி வந்து அவினாசியிலிருந்து புளியங்குடி போகிற வழியில் தண்டுகாரம்பாளையம் அப்படின்னு ஒரு ஊர். அமேசிங்காக நீங்கள் வாங்கலேன், அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அது எப்படி நடக்கணுன்ற விஷயம் ஆல்ரெடி கங்கா ஆரத்தியில் கலந்து கொண்டவங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நான் கங்கா ஆரத்தி வந்து கலந்துக்கிட்டேன் சார் தண்டலத்தில், இதுக்கும் வரலாமான்னா தாராளமாக வரலாம். அவசியம் வந்து இந்த கங்கா ஆரத்தியை கலந்து கொண்டு பயன்பெறுங்கள் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் மேடம்.
சிறப்பு சார், ரொம்ப அழகா சொன்னீங்க. கங்கையில போய் தான் அந்த ஆரத்தி நம்ம பண்ண முடியுமா, பார்க்க முடியுமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற மக்களுக்காக நீங்க நம்ம தமிழ்நாட்டுல, அதுவும் அவினாசி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அழகான கிராமத்துல இந்த கங்கா ஆரத்தி பண்றீங்க. நீங்க கர்மா கரைவதற்கு ஆல்ரெடி முருகருக்காக மிளகா அபிஷேகம், மிளகாய் தூளால் அபிஷேகம் பண்ணியிருக்கீங்க. அது வருஷா வருஷம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்படி மக்களுடைய தொண்டுக்காக, மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் பணி வந்து நான் என்னைக்கும் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையான விஷயங்களா பண்றீங்க சார். இப்ப வாஸ்து குறைபாடுகள் உள்ளவங்க எல்லாருமே இந்த ஆரத்தியில கலந்துக்கலாமா?
வாஸ்து குறை உள்ளவர்கள் அனைவருமே இதில் கலந்து கொண்டால் வாஸ்துபடி வீடு அமையும். வாஸ்து வீட்டில் இடிச்சு கட்டுவதற்கு ஒரு வழி கிடைக்கும், பணம் கிடைக்கும். வாஸ்துபடி வீடு தேடுபவர்களுக்கு வீடு அமையும். வாஸ்துபடி வாடகை வீடு தேடுபவர்களுக்கு வாடகை வீடு அமையும். வாஸ்து குறை இருக்கு, நான் சொந்த வீட்டில் இருக்கேன்னா அது இடிச்சு கட்டுவதற்கு ஒரு வழி கிடைக்கும். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு புதிய பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டமாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ஆஃப்டர் கங்கா ஆரத்திக்கு அப்புறம், இந்த கங்கா ஆரத்தியில் கலந்துக்கிட்ட பிறகு உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய பரிணாமத்தை நோக்கி பயணிக்கும்.
வேற என்னென்ன சிறப்பான விஷயங்கள் அன்றைய தினத்துல நடக்க போகுது சார்?
ஆமாம், அங்கே வந்து அங்கே ஆஞ்சநேயரும் கருடனும் கொடி மரத்தில் கல் தூணில் இருக்காங்க. அங்கே தான் நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம். அங்கே பண்ணக்கூடிய கூட்டு பிரார்த்தனை, கருடன் எப்படி ஆகாயத்தில் பறக்கிறதோ அதுமாரி உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே இந்த இயற்கை கிட்ட ஒப்படைச்சு அது உங்களுக்கு திருப்பி பலனாக கொடுக்க போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை நடக்காத அதிசயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். நான் அடித்து சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன். ஏன்னா இறைவனை தவிர வேற யாராலையும் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியாது. அதில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். ஏன்னா அது ஒரு மனிதனால ஒருத்தர் வாழ்க்கை மாறுதுன்னா அந்த மனிதரை சந்திக்க வைப்பதும் இறைவன் தான். அந்த மனிதர் மூலியமா சில வார்த்தைகள் நீங்கள் கேட்க வேண்டும் என்பதும் இறைவன் முடிவு பண்றது. அதனால இறை சக்தி மீறி எந்த ஒரு செயலும் இங்கே செயல்படாது என்பது உண்மை. அதனால இந்த இயற்கை நம்மளை அழைக்கிறது என்று நினைத்து நீங்கள் கங்காரத்துக்கு சம்பத் சுப்பிரமணியம் கூப்பிடல, இந்த இயற்கை கூப்பிடுறது, உங்கள் குலதெய்வம் கூப்பிடுறது, உங்கள் இஷ்ட தெய்வம் கூப்பிடுறது, ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது, ஏதோ ஒரு வாய்ப்பை கொடுக்குது, அதை பயன்படுத்திக்கங்க. எவ்வளோ லட்சம் வீடியோக்கள் இருக்கும்போது இந்த நேரத்தில் இந்த நொடியில் இந்த வீடியோ ஏன் உங்கள் கண்ணில் பட வேண்டும் என்றால் உங்களுக்கும் அந்த பெருமானுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிறது. நீங்கள் வாருங்கள், மாற்றத்தை அனுபவிப்பீர்கள்.
சூப்பர் சார், ரொம்ப சிறப்பு. மக்களுக்காக இந்த அளவுக்கு நீங்க ஸ்டெப் எடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த கங்கா ஆரத்தி மூலமா வாஸ்து யார் யாருக்கெல்லாம் பிரச்சனையா இருக்கோ, யாரெல்லாம் வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்களோ வாஸ்துபடி அவங்க எல்லாருக்கும் இந்த கங்கா ஆரத்தி ஒரு சிறப்பான ஆரத்தியா அமையட்டும். நல்ல வீடு வாஸ்துபடி மனையோ வீடோ அவங்களுக்கு அமையட்டும். யாரெல்லாம் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி தெளிவான விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா நேர்ல போய் சாரோட அந்த கங்கா ஆரத்தியில கலந்துக்கோங்க. நன்றி சார், நன்றி.
நன்றி.